Pondicherry யில் வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே ரெஸ்கியூ சென்டரில் இருக்கிற மான் 27 மான் இருக்குது. மான், ஆமை, மலைப்பாம்பு இதுங்களுக்கு எல்லாருக்கும் குளிர்ச்சிக்கு ஃபுட்டு இன்டேக் ரொம்ப கம்மியாக இருக்கும் வெயில் தாக்கத்தில். இதை காம்பன்சேட் பண்ணுறதுனால பழ வகைகள், தர்பூசணி, வெள்ளரிக்காய், வாழைப்பழம் இதை மாதிரி கொடுக்குறோம். அது இல்லாமல் வெயிலின் தாக்கத்துலேருந்து அதை பாதுகாத்துக்கிறதுக்கும் அதுங்களுக்கு புத்துணர்ச்சிக்கோசம் மினரல் மிக்சரு, லிவர் டானிக்ஸ் இதெல்லாமே சாப்பாட்டில் கலந்து டெய்லி கொடுத்துட்டு வரோம். மேலும் அதோட பாடி ஹீட்டு குறைக்கிறதுக்கு நல்ல கோல்டு வாட்டர் டெய்லி தண்ணி பீச்சு ஸ்ப்ரே பண்ணி விடுறோம். ஸோ இதனால் அது குளிர்ச்சி பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். மலைப்பாம்புக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாண்டு, ஸோ that அது தன்னை தானே, ஏன்னா அது cold blooded animal, body temperature மாற்றிக்க முடியாது. ஸோ அதுக்கு நீர் தொட்டி வச்சதுனால அதில் தன்னை உடம்பை நல்லா குளிர்ச்சி படுத்திட்டு அது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மான் நம்மக்கிட்ட 27 மான் இருக்குது, ஆண் பெண்ணு ரெண்டுமே கலந்து. ஸோ இப்போ இது முடிஞ்சு வெயில் தாக்கம் முடிஞ்சோடனே ப்ரீடிங் சீசன் ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு சத்துணவு, கால்சியம் டானிக்ஸ், லிவர் டானிக்ஸ்லாம் ரெகுலராக கொடுத்துட்டு வரோம்.